தடையில்லாத பணம் ஒரு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். எப்படி பணம் இல்லாத தடையில்லாத பண வரவு குடும்பத்துக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய பொருளாதாரம் உயரும். நீங்கள் உங்களுக்குள்ளே அந்த மன பய த அதாவது தைரியமே இல்லாமல் இருக்கிற நீங்கள் மன தைரியத்தோடு இருக்க போகிறீங்க. அதாவது இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்த நீங்கள் மன தெளிவோடு தெளிவான ஒரு முடிவு எடுத்து தைரியமாக நீங்கள் எதுவும் செய்ய போகிறீங்க, துணிச்சலாக செய்ய போகிறீங்க. அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து மிக சிறப்பாகவே உங்களுக்கு அமைய போகிறது. மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, நாத்தனார் சரியில்லை, புருஷன் கூட சில நேரத்தில் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, உங்கள் அப்பா பேச்சு கேட்குறாடி, அம்மா பேச்சு கேட்குறாடி அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருந்த நீங்கள் இந்த இந்த ஆண்டு பாருங்கள், சா உங்களுக்கு சாதகமாக அமையும். அனைவரும் உங்கள் பேச்சு கேட்பாங்க. நீங்கள் அந்த கஷ்டமே பட வேண்டாம், உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்த முறை கோச்சிங் சென்டர் படிக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக அதிகமான மதிப்பெண் எடுப்பார்கள். கண்டிப்பாக மதிப்பெண் எடுத்து நீங்கள் அரசாங்க வேலைக்கு இந்த ஆண்டில் போய் ஜாயின் பண்ணிவிடுவீங்க. அதெல்லாம் ரொம்ப அமோகமாக இருக்குது. தெளிவோடு நம்பிக்கையோடு பரீட்சை எழுதுறீங்க, வேலைக்கு போகிறீங்க நீங்கள். குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். கடகராசி சகோதர சகோதரிகளே, ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, நாம் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் நமக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது? பணம் வருமா, புகழ் வருமா, வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா என்றெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணி வைத்திருப்பீர்கள். இதெல்லாம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் குரு பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமர்ந்திருக்கிறார். அதனால் மார்ச் மாதம் வரையில் உங்களுக்கு தடையில்லாத பணம் ஒரு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். எப்படி பணம் இல்லாத தடையில்லாத பண வரவு குடும்பத்துக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய பொருளாதாரம் உயரும். அதன் பின்பு உங்களுக்கு பன்னெண்டில் குரு பகவான் வந்து அமர்கிறார். மார்ச் இருபது இரு மார்ச் இருபத்தொம்போது பிறகு வரும்போது கொஞ்சம் செலவை வைப்பார். எப்படி கொஞ்சம் தேவையில்லாத செலவில் உங்களுக்கு வைப்பார். அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே பணத்தை கொடுத்துட்றார். நிறைய பணத்தை கொடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார். அதாவது விரையை எப்படி கொடுப்பார்னாக்கா, அடாடா நம்ம சேமிப்புலேருந்து இவ்வளோ காசு செலவாகி போச்சு அதை ஃபீல் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கொஞ்சம் செலவை வைப்பார். ஆனால் கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சிரமத்தை உங்களுக்கு வைக்க மாட்டார். கையிருப்பு கொஞ்சம் குறையும். எப்படிங்க உங்களுக்கு கையிருப்பு தான் குறையும் தவிர கடன் வாங்கி உங்களுக்கு செய்கிற அளவுக்கு அந்த கஷ்டம் வராது. அதனால் வந்து ஒரு மேன்மையான ஆண்டே என்று வைத்துக்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு இரண்டில் மே பதினெட்டாம் தேதி கேது பகவான் அமர்கிறார். எட்டில் ராகுவும் ஒன்பதில் சனி பகவானும் அமர்கிறார். இதுவும் ஒரு சிறப்பு தான். மே மாதத்துக்கு பிறகு எட்டில் வந்து அந்த ராகு அமர்வது திடீர் பணம் வரும் உங்களுக்கு. எங்கேருந்து வருதுன்னே தெரியாதுங்க ஐயா. அதனால் வந்து திடீர் பணம் வரும், அதிர்ஷ்டம் அதுவும் இருக்கிறதுனால அதுவும் ஒரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. எதிர்பார்க்க பாராத அமௌண்ட்டு எங்கேயோ இப்போது நீங்கள் காசு கொடுத்துருப்பீங்க, கே அவங்க கேட்டு கேட்டு பார்த்து சலிச்சு போய் மறந்துட்டுருப்பீங்க. அவன் கொண்டு வந்து கொடுப்பான், அடாடாடா மறந்து போகணும் இந்த காசை வந்துச்சுன்னு சந்தோஷமாக வாங்கிக்கிங்க. அதே போல் எதிர்பாராத அமௌண்ட்டு, இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு, இல்லை யாராவது டெபாசிட் பண்ணால் அந்த அமௌண்ட்டு, இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து இந்த திடீர் யோகத்தில் லாட்ரியில் கூட யோகம் இருக்குது உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் யோகம், திடீர் பணம் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க ஐயா. குடும்பத்தில் வந்து இந்த மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி இந்த ஆண்டு ஒற்றுமையோடு இருப்பீங்க. நீங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்த இருந்த அந்த மன கசப்பு, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. கணவன் இந்த ரூமில் இருந்தால் மனைவி அந்த ரூம் பார்த்து, மனைவி அங்கே இருந்தால் கணவன் இந்த ரூம் வரத்து, இப்படி ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்த நிலைமை மாறி உங்களுக்கு ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக உண்டாகும். மனைவியால் கணவனுக்கு ஒரு ஆதாயம், கணவருக்கு மனைவியால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக அந்த ஆண்டு நடக்கும். நீங்கள் உங்களுக்குள்ளே இருந்த அந்த மன பய த அதாவது தைரியமே இல்லாமல் இருக்கிற நீங்கள் மன தைரியத்தோடு இருக்க போகிறீங்க. அதாவது இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்த நீங்கள் மன தெளிவோடு தெளிவான ஒரு முடிவு எடுத்து தைரியமாக நீங்கள் எதுவும் செய்ய போகிறீங்க, துணிச்சலாக செய்ய போகிறீங்க. அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து மிக சிறப்பாகவே உங்களுக்கு அமைய போகிறது. குடும்ப பெண்களும் கூட மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, நாத்தனார் சரியில்லை, புருஷன் கூட சில நேரத்தில் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, உங்கள் அப்பா பேச்சு கேட்குறாடி, அம்மா பேச்சு கேட்குறாடி அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருந்த நீங்கள் இந்த இந்த ஆண்டு பாருங்கள், சா உங்களுக்கு சாதகமாக அமையும். அனைவரும் உங்கள் பேச்சு கேட்பாங்க. நீங்கள் அந்த கஷ்டமே பட வேண்டாம், உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். உங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய பணம், பொருள், நகை எதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு நட்பட்டாரம் அருமையாக இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக மேன்மை தரும் இந்த ஆண்டு. போன வருஷம் இந்த கஷ்டப்பட்ட உடல் ஆரோக்கியம் பூரா இந்த ஆண்டு உங்களுக்கு மேன்மை தரும், சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக ஒரு மேன்மை கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். தோல்வி என்பதே இல்லை உங்களுக்கு. தோல்வி தோல்வி தடை தடை என்று அவஸ்தைப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த வார்த்தைக்கே இடம், தோல்வி என்ற வார்த்தைக்கே இடமில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஒரு பொற்காலம் பொற் பொற்காலமாக உங்களுக்கு அமையும். ஒரு சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். அனைத்திலும் வெற்றி கிடைக்கப் போகிறது. ரெண்டில் கேது இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு தர மாட்டார். குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன குழப்பத்தில் உண்டாக்கி அப்புறம் ஒரு தெளிவை கொடுப்பார். ஆன்மீக எண்ணங்களை உருவாக்குவார். ஆன்மீக பயணம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் தெய்வ பக்தி, தெய்வத்தை வீட்டிலிருந்து ஆன்மீக டூர் போகிறேங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேங்க, இல்லை திருப்பதி போகிறேங்க, இல்லை முருகர் கோயில் திருச்செந்தூர் பழனின்னு போகிறவங்க எல்லாமே அந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் அது இது இவ்வளோ நாளாக தடைப்பட்டு இருந்த அந்த கோயில் பயணம், ஆன்மீக பயணம் எல்லா கோயில் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமைய போகுது. அதனால் உங்களுக்கு ஆதாயமாகவும் இருக்க போகிறது. எப்படி ரொம்ப ஆதாயமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஆண்டை வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம். நீங்கள் உங்களுடைய பெற்ற அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கிறேங்க. அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிற கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இந்த இந்த ஆண்டு கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் எந்த கோயிலை ஏறி இறங்கியிருந்தாலும் குறை தீரலையே, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டுனே, எல்லா ஹாஸ்பிட்டலும் பார்த்துட்டேன்னு ஏங்கிட்டு இருக்கும் கூட அது எல்லா தடையெல்லாம் நீங்கி இந்த ஆண்டு உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். தைரியமாக இருக்கலாம், நம்பிக்கையோடு இருக்கலாம். எப்படி நம்பிக்கை நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்கள் ஆண் வாரிசு எதிர்பார்த்துருக்க வீட்டில் கூட இந்த ஆண்டு ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டாகும். அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆண் வாரிசு உண்டாகும். நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் கோயில் கூட சென்று வரலாம். ஆண் குழந்தை பாக்கியம் கேட்டு இருப்பார்களோ அங்கே சென்று வந்தால் உடனே உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. பிள்ளைகள் படிக்காத பிள்ளைகளுடன் இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக படிப்பார்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கவில்லையே, எப்போவுமே விளையாட்டை விளையாட்டாகிறாங்களே, படிக்க மாட்டேங்கிறாங்களே, நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களா, கேட்டுருக்கீங்களா, சண்டை போட்டுருக்கீங்களா உங்கள் பிள்ளைங்களா கூட அவங்களாம் கூட பாருங்கள். இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக உங்கள் நீங்கள் சொல்கிற பேச்சு உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் சொல்படி நடந்து நிறைய மார்க் வாங்கி நல்ல படிப்பு பேர் வாங்கி உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது ஆர்வம் விளையாட்டில் ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக அதை ஊக்குவிங்க. ஸ்போர்ட்ஸ் மேனாக வருவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விளையாட்டு வீராங்கனையாக மாறுவாங்க. சர்டிஃபிகேட்டு அவார்டெலாம் வாங்கிட்டு வரதுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து விளையாட்டுத்துறையில் ஆர்வம் உள்ள பிள்ளைகளுக்கு மிக சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. வெளிநாட்டில் படிக்க வைக்கணும், இல்லை வெளி மாநிலத்தில் உள்ள ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கலாமா, வெளிநாடு அனுப்பலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற உங்கள் இருக்கும் பெற்றோர்கள் கூட கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு மிக சிறப்பாக இருக்கிறது படிப்புத்துறை. அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் படிக்க வைக்கலாம் அனுப்பி, அது ஒரு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் வந்து ஏதாவது காதல் வசப்பட்டிருந்தால் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்களாக அவருக்குள்ளே பிரிஞ்சு வந்துடுவார்கள். அதனால் அதுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். நீங்கள் சொல்கிற இடத்த நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் சொல்படி வந்து அவர் திருமணம் செய்து கொள்வார்கள். நாள் பட்டு தடைப்பட்டு இருந்த அந்த திருமண வாழ்க்கை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது. பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி, மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்டீங்களா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து மாப்பிள்ளை வருவாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை இது பையனுக்கு பொண்ணு எதிர்பார்த்துட்டீங்களா, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அருமையான பொண்ணு, கலரான பொண்ணு, தேவதை மாதிரி பொண்ணு நீங்கள் எதிர்பார்த்துட்டீங்களா கண்டிப்பாக அது கிடைக்கும். அதனால் வந்து இந்த இந்த ஆண்டு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அமோகமாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி வரன் கிடைக்கும். சுபகாரியம் வீட்டில் நடக்கிறது. உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கிற திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சில காது குத்துற காதணி விழா, இந்த போன்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பாகவே நடக்க நடக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
உங்களுடைய பிள்ளைகள் வேலை வாய்ப்பாக தேடிட்டு இருக்காங்களா? வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் மாணவ மாணவர்கள் மாணவிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போய் சேர்றீங்க. படிப்பு நல்லா பரீட்சை பரீட்சை எழுதி பாஸ் பண்ண போகிறீங்க. போன ஆண்டு அரை மார்க்கில் விட்டோம், ஒரு மார்க்கில் விட்டுட்டோம், பரீட்சை எழுதலேன்னு வேதனைப்பட்ட மாணவ மாணவிகள் கூட இந்த முறை கோச்சிங் சென்டர் படிக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக அதிகமான மதிப்பெண் எடுப்பார்கள். கண்டிப்பாக மதிப்பெண் எடுத்து நீங்கள் அரசாங்க வேலைக்கு இந்த ஆண்டில் போய் ஜாயின் பண்ணிவிடுவீங்க. அதெல்லாம் ரொம்ப அமோகமாக இருக்குது. தெளிவோடு நம்பிக்கையோடு பரீட்சை எழுதுறீங்க, வேலைக்கு போகிறீங்க. நீங்கள் உங்கள் ஊரே பாராட்டுற அளவுக்கு, உங்கள் சொந்தக்காரர் பாராட்டுற அளவுக்கு, உறவினர்கள் பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் ஒரு கம்பீரமாக கெத்தாக வேலைக்கு போக போகிறீங்க இந்த ஆண்டு. ஒன்றுத்துக்கும் அதாவது சுற்றிட்டு இருந்தான் அந்த பையன் இவ்வளோ தேறிட்டானேன்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் நடக்க போகிறீங்க. உங்கள் பிள்ளைகள் பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க போகிறாங்க. அரசு வேலையில் கணவன் ஒரு இடம் மனைவி ஒரு இடம் வேலை செஞ்சுருக்கீங்களா? நீங்களாம் கண்டிப்பாக ஒரே இடத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், உங்களுக்கு உடனடியாக க அந்த இருபத்தைந்தாம் இந்த ஆண்டு சிறப்பாக கிடைக்கும். மேலதிகாரிகள் சாதகமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு நண்பர்கள் நட்பு உறவு நல்லா இருக்காங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குது. ஆண்கள் பெண்களுக்கு வேலை செய்கிற இடம் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் வந்து தைரியமாக பெண்கள் வேலைக்கு போயிட்டு வரலாம். பெண்கள் இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை, துணிமணி, பாத்திரம், பொருள், வீட்டுக்கான பொருள்கள்லாம் வாங்க வேண்டிய யோகம் ரொம்ப அமோகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டில் நீங்கள் உங்களுக்கு வேண்டிய நகையெல்லாம் நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறு சேமிப்பும் உயரும் உங்களுக்கு. கை ச கை இருப்பு உயரும். காசு மட்டும் யாருக்கும் கொடுத்துடாதீங்க. கடன் கடன் கொடுத்தெல்லாம் வராது. கொடுத்துட்டு மனம் கஷ்டப்படாதீங்க. ஏற்கனவே கொடுத்துருந்தீங்களா கூட அதை வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டுக்கு சிறப்பாக இருக்குது. அதை வசூல் பண்ணிவிட்டு புதுசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கடன் வாங்குறவங்களும் அதிகம் வாங்காதீங்க. ஏற்கனவே போன ஆண்டு பூரா கடன் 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 தொண்டு அவதிப்பட்ட நீங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக கடன்லேருந்து விடுபட்டு, கடன் வழக்கிலேருந்து விடுபட்டு நீங்கள் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. எல்லா கடனும் இந்த ஆண்டு நீங்கள் அடைக்க போகிறீங்க. உங்கள் குலதெய்வ அருளால் கடனிலிருந்து மீண்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.